ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பூரிக்கு மேட்ச் ஆகக்கூடிய வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை மாவு வச்சு நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன குக்கர் வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்காக ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ரெண்டு நார்மல் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் பார்த்தோம்னா கேரட் ஒன்று, பீன்ஸ் ஒரு ஆறு, பச்சை பட்டாணி கொஞ்சமாக உளிச்சு எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன். உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், மூணு உருளைக்கிழங்கு. பொட்டுக்கடலையும் சோம்பும் போட்டு அரைச்சி ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் ஹீட் ஆகிடுச்சு, ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம் போட்டு தாளிச்சிருங்க. அடுத்ததாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், பெரிய வெங்காயம். வெங்காயம் போட்ட பிறகு ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த குருமாவுக்கு வெங்காயம் அங்கங்கே வாயில் கடிப்பட்டால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் ஒரு நாலு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் இருந்தால் கூட போதும் இஞ்சி பூண்டு விழுது. கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி காய்கறி போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி மூணும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஓரளவுக்கு நல்லா பரட்டி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ண வாட்டி நல்லா கொதிக்கணும். காயும் ஓரளவுக்கு வெந்து வரணும். அது வரையிலும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், கொதிக்க ஆரம்பித்தோன்னா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. அப்போ தான் காய் சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி இப்போது பத்தாது, பாதிக்கு மேலே தண்ணி வெந்து வந்துருச்சு காய் வேகும் பொழுது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சோம்பும் அரைச்சி வச்ச பொடியிலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்போட திக்னஸ்க்காக தான் அது. காயெல்லாம் வெந்ததுக்கு பிறகு நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற மசாலாஸ்லாம் உருளைக்கிழங்குல இறங்கும். இது ஒரு மூணு நிமிஷம் கொதித்ததுக்கு பிறகு நாம் கரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை சோம்பு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போது இது ஒரு கொதி வந்ததுன்னா நம்மளுடைய வெஜிடபிள் குருமா ரெடி. இந்த டேஸ்ட் ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும், பூரிக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு குழம்பு. நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆற ஆற இன்னும் திக்காக வந்துடும். லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது நம்ம பூரி ரெடி பண்ணியாச்சு. இப்போது சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், புசு புசுன்னு பூரி சூப்பராக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி குழம்பும் சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.